கண்ணன்ட்ட வந்தார். என்னுடைய குழந்தைகள்லாம் பிராணம் போடுறது, நீ தான் ரட்சித்து கொடுக்கணும்னு பிரார்த்தித்தார். சரி, நான் பண்றேன், அடுத்த பிரசவத்தின் போது சொல்லும் அப்படின்னு கண்ணன் உறுதி அளித்தான். பிரசவமா போறது இன்னும் பத்து நிமிஷத்திலே. அவர் ஓடி வந்து கண்ணன்ட்ட பிரார்த்தித்தார். ரட்சிப்பதற்காக கண்ணன் எழுந்திருந்தார். அர்ஜுனன் பக்கத்துல இருந்தான். நீர் போக வேண்டாம், இந்த சின்ன செயலுக்கெல்லாம் தேவரீர் போகக்கூடாது, நான் போய் ரட்சித்து கொடுத்துட்டு வரேன்னு பேசிட்டு அவன் புறப்பட்டு போயிட்டான். போனவன் அந்த பிரசூதிகா கிரகம் முழுக்க பிரசவ அறை முழுக்க தன் அம்புகளாலே மொத்தம் மூடிட்டான். காற்று உள்ள வரணும்னா கூட அர்ஜுன்கிட்ட கேட்டுண்டா தான் வர முடியும். அத்தனை தூரம் சரக்கூட்டத்தாலே பெய்து குழந்தை பிறந்தது. மற்ற குழந்தையெல்லாம் ஒரு வாரம் கழிச்சு காணும், இதை முதல் நிமிஷமே காணும். பிறந்த குழந்தை அடுத்த நிமிஷம் காணும். வைதிகன் அங்கேருந்து அர்ஜுனன் இழுத்துன்னு ஓடி வந்தான். கண்ணன்ட்ட வந்து இவனும் கெட்டு என்னையும் கெடுத்துட்டான், கடைசியிலே நீயே வந்து ரட்சிச்சிருக்கலாம், இப்ப என் பிள்ளைகளை நீ தான் ரட்சித்து கொடுக்கணும்னா ஒரு தேரை கொண்டு வந்து நிறுத்தி வைதிகனையும் அர்ஜுனனையும் அந்த தேர்ல ஏற்றி அமர்த்தி தானும் அந்த தேர்ல ஏறி உட்கார்ந்து சுடரொளியாய் நின்ன தன்னுடைய சோதியில் வைதிகன் பிள்ளைகளை உடலொடும் கொண்டு கொடுத்தவனை பற்றி ஒன்னும் குறவிலனே ஆழ்வார் தெரிவிக்கிறார். சுடரொளியாய் நின்ன தன்னுடைய சோதி. இங்கிருந்து புறப்பட்டு அந்த தேர் ரொம்ப வேகமா கடந்தது. புவஹா சுவஹா மகா ஜனஹா தபஹா சத்யம் மூலப்பிரகிருதி சூழ்ந்தகன் ஆழ்ந்துயர்ந்த முடிவில் பெரும் பாழ் விரஜா நதி கரையில போய் நிற்கிறது அந்த தேர். ஏன்னா எங்கெங்கேயோ பெருமாள் தேடி பார்த்தார், ஒங்குமே கிடைக்கல. மிச்சம் இருக்கிறது வைகுண்டம் மட்டும்தான். அதனால தேரை அங்கேயே ஓட்டின்னு வந்துட்டார். விரஜக்கரை வரைக்கும் எல்லாரும் வரலாம். அதை தாண்டி போகணும்னா பக்தி பிரபத்தி பண்ணினவன் தான் செல்ல முடியும். அர்ஜுனனையும் இந்த வைதிகனையும் வாசல நிறுத்திட்டார். கண்ணனே கூட கூட்டின்னு போயிருக்கார். நாம இருந்தா கொஞ்சம் சாமர்த்தியமா பண்ணிருப்போம். கண்ணனோட அத்தனை தூரம் போயிருக்கோம் பாருங்க. சரி கூட உள்ள வந்துடுறோம். சில பேர் நாம கோயில்ல பெருமாள் சேவிக்கிறதுக்காக போயிட்டே இருப்போம். அவளை எல்லாரையும் ஒதுக்கி கூட்டின்னு போயிருப்பா. பின்னாடி நாம நின்னுட்டோம்னா அவ பின்னாடியே போய் சேவிச்சுட்டு வந்துடலாம். இதை போல வைகுண்டத்துல பண்ணிருக்கலாமோ இல்லையோ, அந்த சாமர்த்தியம் கூட அர்ஜுனனுக்கு இல்லைன்னு வச்சுக்கணும். அவர் பாட்டு கண்ணன் சொன்னாருங்கிறதுக்காக வெளியில காத்துட்டு இருக்கார். கண்ணன் மட்டும் உள்ளுக்குள்ள போனா இந்த போன காணா போன நாலு குழந்தைகளையும் மகாலட்சுமி மடியில விளையாடிட்டு இருக்கு. பார்த்தவர் இது என்ன ஆச்சரியமா இருக்கே, என்னத்துக்கு தேவி இந்த மாதிரி ஒரு விளையாட்டு, அவன் ஏதோ துன்பப்படுகிறான், ஏன் குழந்தைகளை அழைச்சின்னு வந்தேன்னா நீ கீழே இறங்கி போயிட்டே, ஆனா உன்னுடைய சேட்டி தங்களையும் கண்ணனான உன்னுடைய திருக்கோலத்தையும் பார்க்கலாமே. காந்தால காந்த மமலம் கமலாயதாட்சம் உத்ப்ரூவிலாசம் ஸ்மிதம் உன்னத தாயதாட்சம் என்றும் பீதாம்பரம் வரதசீதல திருஷ்டிபாதம் ஆஜானுலம் விபுஜமாயத கர்ணபாசம் என்னும் கஸ்தூரி திலகம் லலாடபடலே வக்ஷஸ்தலே கௌஸ்துபம் நாசாகிரே வரமௌக்திகம் கரதலே வேணுக்கரே கங்கணம் சர்வாங்கே ஹரிச்சந்தனம் சுலலிதம் கண்டேஜ முக்தாவளி கோபஸ்திரீ பரிவேஷ்டிதோ விஜயதே கோபால சூடாமணி. கோபாலனான திருக்கோலத்தை நாம் பார்க்க வேண்டாமா? அதனாலதான் உன்னை இங்க வரவழைக்கணுங்கிறதுக்காக இதை செய்தேன்னா. கண்ணன் பார்த்தார், ஓ அப்ப உனக்கு இந்த ஊர்ல திருப்தி இல்லையானா? இல்லையே, உனக்கே இருந்தது இல்லையே.
ஸ்ரீவைகுண்ட விரக்தாய சுவாமி புஷ்கரணி தட்டே ரமயா ரமமானாய வெங்கடேசாய மங்களம். வைகுண்டத்துல பகவான் ஒத்தருக்கு தான் விரக்தி வரும், மத்தாருக்கும் வராது. அவருக்கு வைகுண்டத்துல விரக்தி ஏற்பட்டு எத்தனை நாள் இந்த நித்திய சூரிகள் முக்தாத்மாக்களையே பார்த்துட்டு இருக்கிறது, கஷ்டப்படுற நம்முடைய பத்தாத்மாக்களை பார்க்க வேணும் என்ன கீழ்லோகத்துக்கு வந்துடுறாரோ இல்லையோ. அப்ப பிராட்டிக்கே மேல் நோக்கத்துல பிடித்தம் இல்லை, பகவானுக்கே நித்தியலோகத்துல பிடித்தம் இல்லைன்னா ஆண்டாள் தெரிவித்தா அப்ப வாழ்ச்சி எங்க இருக்கு? வானாட்டுல இல்ல, வையத்து வாழ்வீர்கள். லீலா விபூதியில தான் வாழ்ச்சி இருக்கே தவிர நித்திய விபூதியில் அல்ல. இப்ப இந்த வியாக்கியாத்தா இதை எதுக்காக சொல்லிட்டு இருக்காருன்னா, நாம் எடுத்திருக்கிற பிறவி எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு புரிய வைக்கிறார். அவர் சொல்றதுக்கு கருத்து வெறும் ஏதோ நித்திய விபூதியை குறை சொல்லிட்டு லீலா விபூதி ஏத்துறதுக்காக அவர் சொல்லல. கிருஷ்ண கரஸ்பரிசம் படக்கூடியது இந்த விபூதியிலே, இந்த ஜென்மம் கிடைச்சுடுத்தே வீணாக்கி விடாதீங்கோங்கிறதுக்காக வியாக்கியானத்தில் ஆண்டாள் தெரிவிக்கிறார். பெரியவாச்சான்களையும் சாதித்தார். அப்ப நித்திய விபூதியில நாம் இல்ல, லீலா விபூதியில இருக்கும். லீலா விபூதி ரொம்ப பெருசு, நிறைய அண்டக்கட்டாகங்கள், ஈரேழு பதினாலு லோகங்கள் சேர்ந்தது ஒரு அண்டக்கட்டாகம். அண்டானாந்து சஹசிராணாம் சஹசிராணி அயுதானிச்ச, பத்தாயிரம் பத்து லட்சம் பத்து கோடி அண்டக்கட்டாகங்கள் அப்படியே எல்லா இடத்துலையும் இருக்கும். இது இத்தனையும் சேர்த்து மேல சப்த ஆவரணங்கள் மூடியிருக்கும். ஈரேழு பதினாலு லோகங்களும் ஐம்பது கோடி யோஜனை தூரம். கீழே இருக்கிற கடைசி பாத்தாளத்திலிருந்து மேல இருக்கிற சத்தியலோகம் வரை ஐம்பது கோடி யோஜனை தூரம் விஸ்தீர்ணம். இத போல ஐம்பது கோடி நூறு கோடி எத்தனை கோடின்னே தெரியாமல் பதினாலு பதினாலு லோகங்கள் முதந்துன்னு இருக்கும். சதுர்தச புவனாத்மக மண்டம் தசகுணிதோத்தரஞ்ச ஆவரண சப்தகம். ராமானுஜர் தன்னுடைய வைகுண்ட கத்தியத்தில் தெரிவிக்கிறார். சதுர்தச புவனாத்மக மண்டம், இது ஈரேழு பதினாலு லோகங்கள். தசகுணிதோத்தரஞ்ச ஆவரண சப்தகம், இந்த பதினாலுக்கு மேலே பத்து பத்து மடங்கு பெருத்த மற்றொன்று இருக்கு. இதைத்தான் சப்தாவரணம் சப்தாவரணம்னு சொல்லுவார்கள். புறப்பாடு அரைச்சேவே கடைசி நாள் உற்சவத்தன்னைக்கு சப்தாவரண புறப்பாடுன்னு போட்டிருப்பா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த ஸ்ரீரங்கத்திலே உள்ள உற்சவம் நடக்கிறது இல்லையோ, அதுல சித்திர வீதியில சப்தாவரண புறப்பாட்டுக்காக பெருமாள் எழுவர். ஏன்னா அதுதான் ஏழாவது ஆவரணம். அந்த திவ்யதேசத்துல இருக்கிற சப்த பிராகாரங்களிலே ஏழாவது பிராகாரம்ங்கிறது சித்திர வீதி. அந்த சித்திர வீதியில இந்த கடைசி நாள் அன்னைக்கு புறப்பாடு கண்டுள்ளாள்னா அதுக்கு உள்ள இருக்கிற எல்லாத்தையும் தன்னுக்குள்ள அடக்கி கொண்டு சப்தாமாவது, அதாவது ஏழாவது ஆவரணத்தில் புறப்பாடு கண்டருளுகிறார். ஆவரணம்ங்கிறது சூழ்ந்திருக்கக்கூடிய இடம். எது? இந்த பல கோடி அண்டகட்டாகங்கள் இருக்கே, இது இத்தனை பிருத்திவின்னு வச்சுங்கோ. இத போல பத்து மடங்கு பெருத்தது தண்ணீர் சூழ்ந்திருக்கும். அதை போல பத்து மடங்கு பெருத்தது அக்னி சூழ்ந்திருக்கும். அதை போல பத்து மடங்கு பெருத்த வாயு சூழ்ந்திருக்கும். அதை போல பத்து மடங்கு பெருத்த ஆகாசம் சூழ்ந்திருக்கும். அதை போல பத்து மடங்கு பெருத்த அகங்காரம் சூழ்ந்திருக்கும். அதை போல பத்து மடங்கு பெருத்த மகான் சூழ்ந்திருக்கும். அதுக்கு மேல சூழ்ந்து அகன்னு ஆழ்ந்து உயர்ந்த முடிவில் பெரும் பாழ்.
பாழுங்கிறது எவ்வளவு பெருசு, ஆழ்வார் அதை ரொம்ப அழகா விளக்கி காட்டியிருக்கார். அது மூல பிரகிருதி. இது மொத்தத்தையும் தாண்டினா தான் விரஜாநதி வரும். விரஜநதியை தாண்டி அப்பால் போனோம்னா நித்தியமண்டலமான ஸ்ரீவைகுண்டம் வரும். ஸ்ரீவைகுண்டத்துக்கு மேலெல்லை கிடையாது, நம்ம மண்டலத்துக்கு கீழெல்லை கிடையாதுன்னு வைத்துக் கொள்ளலாம். கடைசியில் இருக்கிறது பாத்தாளம். இதுல ஆச்சரியம் என்ன தெரியுமா? நம்முடைய பூமண்டலம் இருக்கோ இல்லையோ, இதுலேயே பல துவீபங்கள். இந்த துவீபத்தில் இருக்கிற கடைசி துவீபம், அதை தாண்டின பிற்பாடு ரொம்ப நீளமா ஒரு இடம் இருக்காம். ஒன் ஒரு கோடி ஐம்பத்தேழு லட்சம் யோஜனை தூரம். அவ்வளவு பெரிய வெற்றடம் இருக்கு. அங்கேயும் மனுஷர்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்கலாம். அதுக்கு மேலே எட்டு கோடி முப்பத்தொன்பது லட்சம் தூரம் யோஜனை தூரம். அந்த அளவுக்கு ஸ்வர்ணத்தினால ஆன பெரிய மலைகள்லாம் இருக்கான். அதைத்தான் குல பர்வதம், லோகாலோக பர்வதம்னு உபனிஷத்தும் அதே போல புராணங்களும் தெரிவிக்கின்றன. இது நம்ம ஒரு இடமே இவ்வளவு பெருசுன்னா இந்த இடம் எல்லாமே சேர்த்து தான் ஒரு பதினாலு லோகம். அதுக்கு மேல சப்த ஆவரணங்கள், சதுர்தச புவனாத்மக மண்டம், தசகுணிதோத்தரஞ்ச ஆவரண சப்தகம், இது இத்தனை கீழே இருக்கு. அதுக்கு மேல நித்திய விபூதி இருக்கு. நாம இப்ப நித்திய விபூதியில பிறக்கலே, சரி நித்திய விபூதியில இல்ல போய் சேரல, அப்ப லீலா விபூதியில இருக்கணும் இல்லையோ. லீலா விபூதியில எத்தனை அண்டக்கட்டாகங்கள், எத்தனை ஆவரணங்கள், எத்தனை ஜலம், அப்படியெல்லாம் நல்ல வேளை பிறக்காமல் பூமண்டலத்துல பிறந்த இல்லையோ. அப்படின்னா தானே கண்ணன் இருந்திருப்பார் அந்த இடத்துல. மத்த எங்கெங்கேயோ போயிருந்தா இப்போ ஒண்ணுமே இல்லாத அந்த எட்டரை லட்சம் கோடி எங்கேயோ இருக்கே, அங்க போய் உட்காந்துருந்தா கிருஷ்ணானுபவம் நமக்கு கிடைக்குமா? அங்க மக்களே இல்லைன்னு விட்டார். இந்த ஒன்றரை லட்சம் கோடியிலேயாவது மக்கள் இருக்கா? ஒரே சொர்ணமயமா இருக்குமா? உலகத்துல எப்பப்ப சொர்ணம் குறைவு ஏற்படுறதோ அங்கேருந்து சொர்ணம் வருமா? வரும், சொர்ணம் தான் வருமே தவிர அது நமக்கு இங்கேயானா விலையேறின்னு இருக்கு. அது அங்கேருந்து வருதோ இல்லையோ நமக்கு தெரியாது இப்போ. அதனால அங்க போய் வாழ்ந்துடுறதுக்கு முடியாது. நாம நல்ல வேளை பூமண்டலத்துல பிறந்தோம் இல்லையோ, கண்ணன் வசிக்கும் பூமண்டலத்தில் பிறந்தோம். மத்த ஈரேழு பதினாலு லோகத்திலையும் பிறக்காம பூமண்டலத்துல பிறந்தோம். ஏன் தேவலோகத்துல பிறந்திருக்க கூடாதா? சத்தியலோகத்துல பிறந்திருக்க கூடாதான்னா வேதங்கள் அந்த லோகத்துக்கு போன்னு சொல்றது, போனா எவ்வளவு கெட்டு போயிடுவேங்கிறது ரெண்டுமே சொல்றது. சொர்க்கத்துக்கு போங்கிறதுக்காக ஜோதிஷ்டோம யாகத்தை சொல்லிட்டு சொர்க்கத்துக்கு போறதுக்கு முயற்சி எடுத்து நாம போடுறோம். போனவன சாஸ்திரம் பயப்படுத்துறது. ஸ்வர்கேபி பாத பீதஸ்ய க்ஷயிஷ்ணோஹோ நாஸ்தி நிவிருத்தி ஸ்ரீணே புண்ணிய மர்த்தியலோகம் விசந்தி. சொர்க்கத்துக்கு போனாலும் புண்ணியம் தொலைஞ்சு படுத்துனா மனுஷ லோகத்துக்கு தான் வரணும். அங்க போக ஆசைப்படாதே, மோட்சத்துக்கு போறதுக்கு ஆசைப்படு. சொர்க்கத்துக்கு போனா மட்டும் நன்னா இருந்துள்ளான்னு நினைக்கிறியா? பகவத் அனுபவம் கிடைக்காது. ரம்பா உத்திரோத்தமா உர்வசி மேனகா அனுபவம் தான் கிடைக்கும். அங்கேயும் கிருஷ்ணானுபவம் கிடைக்காது. சொர்க்கத்துக்கு ஆசைப்படாதே. கண்ணன் கோபமா சொல்றார், வேதத்தை படிச்சவன்லாம் சொர்க்கத்துக்கு போனா போரும்னு சொல்றான் அர்ஜுனா. முட்டாள்களுடைய வார்த்தை அதல்ல. என்னை அடைவதுதான் சாஸ்திரத்துக்கு பயனே தவிர பின்ன சொர்க்கம்னு நீ சொல்லியிருக்கிற வேதம் தானே சொல்றதுன்னா. யாமிமாம் புஷ்பிதாம் வாச்சம் பிரவதந்தி அவிபஷ்சிதா. இதெல்லாம் பேச்சு வெறும் பூ பூத்தா போலே வார்த்தை. இது காய்க்காது பழுக்காது. சொர்க்கம் போறதுதான் வேதத்துக்கு பயன்னு சொன்னா அது பூ பூத்தா போல வார்த்தையே தவிர ஒரு மரம் பூவா பூத்து கீழே கொட்டிருந்ததுன்னா என்ன லாபம்? அது காய்க்கணும் பழுக்கணும் இல்லையோ. சாஸ்திரங்கிற மரம் வெறும் பூத்து குலுங்குறாப்புல சில வார்த்தை சொல்லும். அதை நம்பிண்டு ஏமாந்து போடாதே. என்னை அடைவதற்குண்டான வாக்கியங்களை மட்டும் எடுத்துக்கொள். ஸ்வேத தீபம் இருக்கு. அங்க இருக்கிறவாள்லாம் ஆழ்வார் பாசுரம் பாடினதை கேட்டு திருந்தி நம்மாழ்வார் திருநகரிக்கு வந்துட்டாராம்.
ஆழ்வார் திருநகரிக்கு ஸ்வேதத்வீபவாசிகள் வந்தார்கள்னு வியாக்கியானத்துல சொல்றார். அஞ்சாம் பத்து ரெண்டாம் திருவாய்மொழி. கலியும் கெடும் கண்டுகொள் மின்னு பாசுரமொல்லியு பொலிக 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 போயித்து வல்லுயிர் சாபம் நலியும் நரகம் நைந்த நமனுக்கிங்கு ஆதொன்னுமில்லை கலியுங்கெடுங் கண்டுகொள்மின் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலியப் புகுந்திசபாடி ஆடி உழிதரக் கண்டோம் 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 கண்ணுக்கினியன கண்டோம் எல்லாரும் வாரீர் மாதவன் பூதங்கள் மண்மேல் மலியப் புகுந்திசபாடினர். ஆழ்வார் நன்னா கொண்டாடிட்டு இருக்கார். நாம் பண்ணின உபதேசத்தால ஊரே திருந்தி படுத்துங்கிறார். அந்த திருந்தினதை பாக்குறதுக்கு ஸ்வேதத்வீபவாசிகள் வந்தாலும் இந்த திருவாய்மொழி நம்ம தீபத்தில் இல்லாத படுத்தே, அது இங்கே தானே இருக்கு, அதை கேட்கிற பாக்கியம் நமக்கு இல்லையே, கேட்டுட்டு போவோம்னு ஒரு தடவை வந்தாலும் சரி வந்தவாளுக்கு ஒரு பல்லாண்டு பாடி வைப்போம்.